விவசாயிகள், மீனவர்கள் ஆகியோரது நலனில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது என பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் இன்று பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் எம்.எஸ். சுவாமிநாதன் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை அவர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், விவசாயிகளின் நலனுக்கு தனது அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். விவசாயிகள் வருமானத்தை அதிகரிக்கவும் விவசாயத்திற்கான செலவுகளை குறைக்கவும் அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறிய அவர், விவசாயிகளின் வலிமையை நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளம் என்பதை அரசு உணர்ந்திருப்பதாக தெரிவித்தார். இந்திய விவசாயிகளின் நலனே தங்கள் முன்னுரிமை என்ற பிரதமர், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றார். பால், பருப்பு வகைகள், சணல் ஆகியவற்றின் உற்பத்தியில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக திகழ்வதாக தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உணவு தானிய உற்பத்தியில் சாதனை படைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். அலகாபாத் உயர்நீதிமன்ற வளாக குழு அறிக்கையை ரத்து செய்யக் கோரி நீதிபதி யஷ்வந்த் வர்மா தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பணியிலிருந்து நீக்குவதற்கு தலைமை நீதிபதி அளித்த பரிந்துரையை எதிர்த்த மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, ஏ.ஜி. மசி ஆகியோர் அடங்கிய அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. திருப்பூரில் வரதட்சணை கொடுமையால் பிரீத்தி என்பவர் தற்கொலை செய்த வழக்கில் கணவர் சதீஸ்வர், மாமியார் உமா, மாமனார் விஜயகுமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். 3 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பிரீத்தியின் உடலை அவரது பெற்றோர்கள் பெற்றுக் கொண்டனர். பிரெண்ட்ஸ் கார்டன் பகுதியில் திருமணமான 10 மாதத்தில் பிரீத்தி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். IAS அதிகாரிகளை அரசு செய்தி தொடர்பாளர்களாக நியமித்தது செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்ப்பு தெரிவித்து மனு தாக்கல் செய்த வழக்கறிஞர் சத்யகுமாருக்கு நீதிபதிகள் 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். தமிழக அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள், திட்டங்களை செய்தி ஊடகங்கள் வாயிலாக சரியான நேரத்தில் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கவும் பிற அரசு துறைகளுடன் ஒருங்கிணைக்கவும் மூத்த IAS அதிகாரிகளான ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார், அமுதா ஆகியோர் அரசின் செய்தி தொடர்பாளர்களாக நியமிக்கப்பட்டனர். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு ட்ரம்ப் 50% வரி விதித்துள்ளார். இந்த முடிவு வாகன உதிரி பாகங்கள், ஜவுளி, மருத்துவம் போன்ற துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் எஃகு, ரசாயனம் ஆகியவற்றின் ஏற்றுமதியும் பாதிக்கப்படும். இந்திய தயாரிப்புகளின் விலை உயர்ந்ததாக மாறுவதால் இந்திய பொருட்களை வாங்குவதை அங்குள்ள நுகர்வோர் தவிர்ப்பார்கள். இது இந்தியாவின் இந்த தொழில்கள் மீதான அழுத்தத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு, உற்பத்தியையும் பாதிக்கும். அமெரிக்க நிறுவனங்கள் இப்போது இந்திய பொருட்களுக்கு பதிலாக குறிப்பாக வியட்நாம், பங்களாதேஷ் மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகளிடமிருந்து மலிவான மாற்றுகளை நோக்கி திரும்பக்கூடும்.
கானாவில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அந்நாட்டின் 2 அமைச்சர்கள் உயிரிழந்தனர். அந்நாட்டின் மத்திய அசாந்தி பிராந்தியத்தில் ராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதில் 8 பேர் உயிரிழந்தனர். இவர்களில் கானா நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் எட்வர்ட் ஓமனே ஹோமா, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் இப்ராஹிம் முர்த்தலா முகமது ஆகியோரும் அடங்குவர். ராணுவ ஹெலிகாப்டர் தலைநகரில் இருந்து ஓபூசி என்ற நகருக்கு சென்று கொண்டிருந்தபோது ரேடார் தொடர்பை இழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அமைச்சர்களின் மறைவு குறித்து கானா அதிபர் ஜான் டிராமனி மஹாமா இரங்கல் தெரிவித்துள்ளார். தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 20 ரூபாய் அதிகரித்து 9,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 120 ரூபாய் அதிகரித்து 75,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 127 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,27,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தீ விபத்து காரணமாக ஒரு நாள் தள்ளி வைக்கப்பட்ட சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி இன்று தொடங்குகிறது. மூன்றாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நேற்று தொடங்கி 15ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் போட்டி நடைபெறும் ஹோட்டலில் ஏற்பட்ட சிறிய தீ விபத்து காரணமாக போட்டி ஒரு நாள் தள்ளி வைக்கப்பட்டது. 9 சுற்றுகளை கொண்ட சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் இன்று பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது.